அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு தினம் ஒரு பட்டு புடவையில் லேடிஸ் கிளப் போவையிலேயே நினச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும்னு. அது இப்போது சரியாக போச்சு. இதை நான் சும்மா விட மாட்டேன். அட ஏன் கத்தி ஊற ஓட்டுறீங்க? அக்கம் பக்கமெல்லாம் நம்மளே பார்க்குறாங்க. பார்க்கட்டுமே, இத்தனை வருஷமா நீ என்ன படுத்துறதையும் அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க. அட புருஷனை கண்டிக்கிற இவளுக்கு ஒழுங்கா நடந்துக்க தெரியலையே. வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்படி நடக்கலைன்னா இப்படி தான். பாவம் அந்த மனுஷன், அவருக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா போச்சு. என்ற மான மரியாதை எல்லாமே போயிடுச்சு. இனிமேல் வெளியில் தலை காட்ட முடியாது. பார்க்குறவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்களே, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு. இந்த லெட்டர் எழுதுனவனை நான் சும்மா விடமாட்டேன். எப்படியும் கண்டுபிடிச்சி அவனை என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இனிமே என் புருஷன் கூட என்னை மதிக்க மாட்டார். ம் பயந்த மாதிரி காட்டிக்கூடாது. ஆமாம். என்னடி சுப்பம்மா யோசிக்கிற? அட ஒன்றும் இல்லைங்க, அந்த லெட்டரை என்கிட்ட கொடுங்க. முடியாது, இதை வச்சு நான் விளையாட வேண்டியது நிறைய இருக்குது. அவன் என்ன செய்ய போகிறீங்க? சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ். போய் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாடி. போடலைன்னா இந்த லவ் லெட்ரு போட வைக்கும். அட என்ன இது, லவ் லெட்டரை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறீங்களாக்கும்? ஆமாண்டி சுப்பம்மா. அடி பாவி, எவ்வளோ பட்டுப்புடவை வச்சிருக்க, இருந்தும் ஆசை அடங்கலையே. பட்டுப்புடவையால் என் வாழ்க்கையே பறி போயிடுச்சு. ம் தெய்வீக காதலா? ம் ஐயோ கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன். போடி போய் சீக்கிரமாக காப்பி போடு. போட்டு தொலைக்கிறேன், எல்லாம் என்னோட நேரம். அப்படிவா வலிக்கு. சுப்பம்மா முத முதல்ல சமையல் கட்டுக்கு போயிருக்கா. எப்படி இருக்க போகுதோ காஃபி. என்ன அது? ம் நாம் எழுதின லெட்ரு வராமல் வேறு ஏதோ ஒரு லெட்ரு வந்திருக்கு. அப்போ நாம் எழுதின லெட்ரு என்னாச்சு? ஒருவேளை லேட்டாக வருமோ? சரி, நாம் திட்டி எழுதுனதை விட இந்த லெட்டருக்கு தான் அதிக பவர். இதை வச்சு சுப்பம்மாவை ஒரு ஆட்டு ஆட்டிட வேண்டியது தான். ஆமாம், இந்த லெட்டரை யார் எழுதியிருப்பா சுப்பம்மாவுக்கு? ம் பேரை வேற போடாமல் விட்டுருக்கானே. ம் எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிட வேண்டியது தான். என்னங்க காப்பி கொண்டு வந்திருக்கேன். அது காப்பியா இல்லையான்னு குடிச்சு பார்த்துட்டு தான் சொல்லணும். குடு. துஃபு. ஏன் துப்புறீங்க? காப்பி அடியது. ம் கழனி தண்ணியே பெட்டர். அப்போ இனிமே காலையில் கழனி தண்ணியே தர்றேன், நல்லா குடிங்க.